ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களே, சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய என்னுடைய ஆசிரியர் தந்தை ஹதரத் அவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு நேரத்தில், புனிதமான ஒரு சபையிலே, புனிதமான ஒரு காரியத்தை செய்வதற்காக நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக, முஃமின்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹைராத் என்றால் என்ன என்பதை எனக்கு முன்னால் பேசிய சையத் அலி வசலி ஹதரத் அவர்கள் மிக தெளிவாக உங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாக பதிய வைத்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ஓராவது வசனத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா லவ்கானு யஃப்கஹூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம் நரக நெருப்பாகிறது கடுமையான வெப்பமுடையதாக இருக்கும், அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நரக நெருப்பு என்பது உலகத்தினுடைய நெருப்பை போன்று அல்ல. தாய்மார்கள் கவனமாக கேட்க வேண்டும். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் சமுதாயம்தான் நெருப்போடு அதிகமாக நேரத்தை கழிக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், உலக நெருப்பை விட நரக நெருப்பாகிறது அஷத்து ஹர்ரா. அஷத்துங்கிற வார்த்தை இருக்குத, உயர்வானதற்கு அதை புழங்குவார்கள், அதை விட கடுமையானது கிடையாது என்பதற்கு தான் அஷத்துங்கிற வார்த்தையை அரபியிலே புழங்கப்படும். ஹர்ரு என்றால் வெப்பம் என்பது பொருள். சூரியனை பாருங்க, பூமியிலிருந்து பதினைந்து கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. அங்கிருந்து கதிர்களை வீசிக்கொண்டே இருக்கின்றன. சூரியனுடைய கதிர்கள் பூமியை வந்தடைவதற்கு சரியாக எட்டு நிமிடங்கள் ஆகிறது. சூரியனுடைய வெளிச்சம், அதனுடைய வேகம் என்ன தெரியுமா? ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர். அவ்வளவு வேகமாக வந்தும் கூட பூமியை வந்தடைவதற்கு எட்டு நிமிடம் ஆகிறது என்றால், இவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற சூரியனுடைய வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை என்றால், இதைவிடவும் கடுமையானதுதான் நரக நெருப்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது, நரக நெருப்பு இருக்குத, அதனுடைய நிறம் என்ன தெரியுமா? உலகத்தில் உள்ள நெருப்பின் நிறம் என்ன? ஒரு காலத்தில் நம்முடைய பெற்றோர்கள் முன்னோர்கள் எல்லாம் விறகு அடுப்பை பயன்படுத்தினார்கள். சிவப்பு கலர்ல அந்த நெருப்பு இருக்கும். அப்புறமா இப்போ கேஸ் அடுப்பு நம்ம பயன்படுத்திக்கின்றோம், ஊதா நிறத்தில் எரிக எரிகிறது. நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், நெருப்பை பார்த்துருக்கீங்களா? நெருப்புடைய நிறம் என்னன்னு கேட்டேன். நான் நெருப்பை பார்த்ததே இல்லைங்குது. உங்க வீட்டில் சமையல்லாம் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டேன். நாங்கள் சமையல் பண்றோம், அப்ப நீங்க நெருப்பை பார்க்கலையான்னு கேட்டேன். எங்க வீட்டில் எல்லாமே மின் அடுப்பு தான், அதை நெருப்பே வராது, அதை நெருப்பை நான் பார்த்ததே இல்லைன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப உலக நெருப்பு என்பது சிவப்பு கலர்ல இருக்கும், இப்ப கேஸ்ல வந்து ப்ளூ கலர்ல எரிகிறது. ஆனா நரக நெருப்பு இருக்குத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆயிரம் ஆண்டுகள் நெருப்பை அல்லாஹ் மூட்டுகின்றார். நரகத்திலே நெருப்பை மூட்டுகின்றார், அது சிவப்பு நிறமாக மாறிவிடுகிறது. ஹத்தா இஸ்மர்ரன் ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. சிவப்பு நிறம் ஆன பின்னால மறுபடியும் ஆயிரம் ஆண்டுகள் நெருப்பை மூட்டுகின்றார். ஹத்தா இபி அல்ல, அது வெள்ளை நிறமாக மாறிவிட்டது. மறுபடியும் ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹ் மூட்டுகின்றார். ஹத்தா இஸ்வத்தன், அது கருநிறமாக மாறிவிட்டது. இன்னைக்கு நரகத்தினுடைய நெருப்பின் நிறம் கருமை நிறம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஒரு ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். நரக நெருப்பு ஒரு ஊசியின் முனை அளவிற்கு இந்த உலகத்தில் விழுமானால் உலகமே பஸ்பமாக ஆகிவிடும். அவ்வளவு கடுமையான நெருப்பு தான் நரக நெருப்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறது, இறைவா என் நெருப்பை, என் வெப்பத்தை என்னாலேயே தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எனக்கு ஏதாவது ஒரு வழி செய் என்பதாக அந்த நரகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? வருஷத்துக்கு ரெண்டு தடவை பூமியை நோக்கி நீ மூச்சு விட்டுக்கொள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ரெண்டு தடவை மூச்சை விடுகிறது. அதில் ஒன்றுதான் கோடை காலம். கோடை காலத்தினுடைய வெப்பத்தை இந்த ஃபேனு ஓடுது, காற்று மேலே வீசுகிறதா? ஃபேனை விட்டு விடுங்கள், ஏசி ஓடுது, ஏசி தீப்பிடிச்சு எரியுது. அந்த அளவிற்கு கடுமையான வெப்பம். இன்னும் வெப்பம் அதிகரிக்கும் என்பதாக விஞ்ஞானிகள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் அல் குர்ஆன்ல நாலு இடங்களிலே வானத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வஸ்ஸமா பினாஹா, வானத்தை பாதுகாக்கின்ற முகடாக நாம் ஆக்கியிருக்கின்றோம். பாதுகாப்பான முகடு மனித சமுதாயத்திற்கு புறஊதா கதிர்கள் என்று சொல்வார்கள். சூரியனுடைய வெளிச்சம் இருக்கிற அதுல ஏழு நிறங்கள் இருக்கும். விப்ஜியார் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வைலட், கருஞ்சிவப்பு, மஞ்சள், சிவப்பு, இந்த மாதிரியான ஏழு நிறங்கள். அதுல அந்த ஊதா நிறம் இருக்கிறது, அது ஒரு மோசமான ஒரு நிறம். மனித உயிர்களை சாகடித்துவிடும், மற்ற உயிரினங்களையும் அது சாகடித்துவிடும். குறிப்பாக தண்ணீரில் உள்ள அந்த கிருமிகளை அது சாகடித்துவிடும். நீங்க பாருங்க, நம்ம வீடுகள்ல என்ன செய்யறோம் அப்படின்னா அக்குவா வச்சிருக்கிறோம். அதை பாருங்க, ப்ளூ கலர் லைட் எரியும். அந்த லைட் ஏன் எரியுது அப்படின்னா நீரில் உள்ள கிருமிகளை சாகடிப்பதற்காக புற ஊதா கதிர்களை இன்றைக்கு விஞ்ஞானம் பயன்படுத்துகிறது. அப்ப சூரியனுடைய அந்த ஏழு கதிர்களும் ஏழு நிறங்களும் குறிப்பாக புற ஊதா கதிர்களும் மனிதனை தாக்குமானால் மனிதன் அந்த உலகத்தில் வாழ முடியாமல் போய்விடும், உயிரினங்களும் வாழ முடியாமல் போய்விடும். எனவே அவைகளை எல்லாம் சல்லடையாக அதை சலித்து ஃபில்டர் பண்ணி தேவையான வெப்பத்தை மனித சமுதாயத்திற்கும் பூமியில் வாழக்கூடிய மற்ற உயிரினங்களுக்கும் தருவதற்காக இந்த வானத்தை அல்லாஹ் முகடாக ஆக்கி வைத்திருக்கின்றார். முகடு என்று சொன்னால் காற்று, அந்த அழுத்தங்கள், ஓசோன் படலம், இதுவெல்லாம் ஃபில்டர் செய்து நமக்கு தேவையான அந்த வெப்பத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, ஆண்டுகள் செல்ல செல்ல கோடை காலத்தினுடைய வெப்பம் அதிகரிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஓசோன் படலம் ஓட்டை விழுந்து விட்டது என்பதாக இன்றைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அருமையானவர்களே, இப்ப நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறது, என் வெப்பத்தை என்னால் தாங்க முடியவில்லை, நான் என்ன செய்வது? நீ ஆண்டுக்கு இரண்டு முறைகள் பூமியை நோக்கி நீ மூச்சு விட்டுக்கொள்.
ஒன்று கோடை காலம், இரண்டாவது குளிர்காலம். குளிரை நம்மளால தாங்க முடியல. அந்த குளிரும் சூடான ஒரு வெப்பம் தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, முஃபீது தாலிபி அப்படின்னு ஒரு கிதாப் புத்தகம் மதரசாக்களிலே கற்றுக் கொடுக்கப்படும். நீதி கதைகள், அரபு பழமொழிகள் அதிலே நிறைந்து காணப்படும். அதில் ஒரு கதையை குறிப்பிடுவார்கள். ஒரு நாள் சூரியனும் காற்றும் பேசிக்கொண்டது. சூரியனும் காற்றும் பேசிக்கொண்டது. நீ சக்தி வாய்ந்தவனா அல்லது நான் சக்தி வாய்ந்தவனா? சூரியனுக்கும் காற்றுக்கும் ஒரு போட்டி. அப்ப ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிக்கிறாங்க. என்ன போட்டி அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஆடையை அவனுடைய உடம்பை விட்டும் கலட்டிவிட வேண்டும், அவனை நிர்வாணமாக மாற்றிவிட வேண்டும். அது ஆக்குவது சூரியனா காற்றா? ரெண்டுக்கும் போட்டி நடக்குது. இப்ப காற்று அடிக்க ஆரம்பிச்ச உடனே ஆடையெல்லாம் தூக்குது. இவன் அப்படியே கையை வச்சு சமாளிச்சு சமாளிச்சு ஆடை உடல் உடலை விட்டும் வெளியாகாத அளவிற்கு சமாளித்துக் கொண்டான். காற்று தோய் தோற்று போய்விட்டது. அடுத்து சூரியன் வந்தது. சூரியன் வர வர என்ன செஞ்சான் மனுஷன்? சட்டையை கலட்டுனான், பனியனை கலட்டுனான், வெப்பம் தாங்காம எல்லாத்தையும் அவுத்து போட்டான். இப்ப சூரியன் வெற்றி பெற்று விட்டது என்று ஒரு நீதி கதை சொல்லி காட்டுவார்கள். அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நூர்ல பெண்கள் சம்பந்தமாக தெளிவாக பேசுவார். பெண்கள் அவர்கள் இருக்கின்ற வீடுகள்ல பருவ வயதை அடைந்த ஆண்களும் பெண்களும் அனுமதி வாங்காம சலாம் சொல்லாம உள்ளே நுழைவது கூடாது. அது யார் வீடாக இருந்தாலும் பரவாயில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்கள் வீடுகள் அல்லாத மற்றவர்களின் வீடுகள், அது கூட பிறந்த அண்ணன் வீடா இருக்கட்டும், தம்பி வீடா இருக்கட்டும், மாமனார் வீடா இருக்கட்டும், மச்சின வீடா இருக்கட்டும், அக்கா தங்கச்சி வீடா இருக்கட்டும், எந்த வீடாக இருந்தாலும் நாகரிகம் என்ன? அனுமதி வாங்கி அனுமதி கிடைத்த பிறகுதான் உள்ளே செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லுகின்றார். ஆனா சில பேருக்கு விதி விலக்கு. பருவ வயதை அடையாத சிறுவர்கள், சிறுமிகள், வீடுகளிலே பணி செய்யக்கூடிய ஆண்கள், பணி செய்யக்கூடிய பெண்கள், பெண்ணாசை இல்லாத ஆண்கள், இவங்கெல்லாம் அனுமதி வாங்காம என்ன செய்யலாம் அப்படின்னா போகலாம், வரலாம். ஆனாலும் கூட இந்த சிறுவர்களும் சிறுமிகளும் வயதானவர்களும் பெண்ணாசை இல்லாதவர்களும் கூட ஒரு மூன்று நேரங்கள்ல அனுமதி வாங்கித்தான் செல்ல வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஒன்று என்ன தெரியுமா? ஒரு நேரம் இரவு படுக்கைக்காக பெண்கள் தயாராகின்ற நேரம். ஏன்னா மேல் மிச்சமான ஆடைகள் எல்லாம் களைந்து விட்டு கணவனுக்கு முன்னால் தானே அவங்க என்ன செய்வாங்கன்னா ஹிஜாபை எல்லாம் கலட்டி விட்டு அதற்கென்று ஒரு ஆடையை அணிந்து கொண்டு அவர்கள் படுக்கைக்கு செல்வார்கள். அந்த நேரத்தில் சிறுவர்கள் உள்ளே செல்வது கூடாது. ஒன்று. இரண்டாவது, மதிய வேளையில கடுமையான வெப்பம், வெப்பத்தை தாங்க முடியாமல் புர்காக்களை களைந்து, ஹிஜாபுகளை களைந்து, மேல்மிச்சமான ஆடைகளை களைந்துவிட்டு அவர்கள் இருப்பார்கள், காற்று வாங்கிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலும் அனுமதி வாங்கித்தான், சிறுவர்கள் உட்பட அனுமதி வாங்கித்தான் உள்ளே செல்ல வேண்டும். மூன்றாவது, அதிகாலை நேரத்தில் தூக்கத்தில் ஆடைகள் விலகி கிடக்கலாம். அந்த நேரத்திலும் சிறுவர்களாக இருந்தாலும் கூட அனுமதி வாங்கித்தான் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் மூன்று நேரங்களை சொல்லுகின்றானே, அதில் நண்பகலையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். சூரியன் உச்சிக்கு வரும்பொழுதுதான் அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் அனுமதி வாங்கித்தான் செல்ல வேண்டும் என்று சூரத்து நூர்ல அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அருமையானவர்களே, அப்ப அந்த கோடையின் வெப்பம் இருக்கிற இது கடுமையானது. அந்த கோடை காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அப்ரிது பிஸ்ஸலா, லுகர் தொழுகையை சற்று தாமதப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா லுகர் நேரத்துல தான் சூரியன் உச்சிக்கு வருகிறது, கடுமையான வெப்பம். அந்த நேரத்தில் பிலாலை அழைத்து சொல்வார்களா, சற்று தாமதமாக நீங்கள் வாங்க சொல்லுங்கள், இக்காமத்தை சொல்லுங்கள், லுகர் நேரம் முடிவதற்குள்ளால் அந்த லுகரை நாம் தொழுது கொள்ளலாம், எப்பவும் போல ஆரம்ப நேரத்தில் தொழுக வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தைகளும் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுவர்க்கமும் நரகமும் ஒரு நாள் பேசிக்கொண்டது. ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி கட்டுக்கதை அல்ல, முஸ்லீம்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. எஹ்தஜத்தின் நாரு வ எஹ்தஜத்தின் ஜன்னா, சுவர்க்கமும் நரகமும் தர்க்கித்துக் கொண்டது. சொர்க்கம் சொல்லிட்டா ஓட்டை யாரெல்லாம் வருவா? நரகத்தை பார்த்து கேட்கிறது. நரகம் கேட்கிறது சுவர்க்கத்தை பார்த்து, ஓட்டை யாரெல்லாம் வருவா அப்படின்னு கேட்கிறது. அப்ப நரகம் சொன்னதா என்கிட்ட யார் தெரியுமா வருவா? எதுகுலுனி அல் ஜப்பாரூன வல் முத்தக்கப்பிரூன், அகங்காரம் படைத்தவர்கள், பெருமை அடிக்கக்கூடியவர்கள், அடுத்தவனை மதிக்காதவர்கள், இவன் பேச்சில நம்ம கேட்கிறதா என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் தான் நரகத்திலே நுழைவார்கள் என்று நரகம் சொல்லி காட்டுகிறது. சொர்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதற்கு நரகம் சொல்லிச்சா ஏன் யார் வருவா தெரியுமா? நரகம் சொல்லி காட்டுகிறது, ஏன் வந்து அதிகாரம் படைக்கக்கூடியவர்கள், அகங்காரம் படைத்தவர்கள், பெருமை அடிக்கக்கூடியவர்கள் தான் நரகத்திலே நுழைவார்கள். சொர்க்கம் சொல்றது எதுகுலுனி அல் வஹஃபாவு வல் மசாகீன், பலவீனமானவர்கள், அதாவது காசு பணம் இல்லாதவர்கள், யாருக்கு நாட்டில் மதிப்பு மரியாதை இல்லையோ, கூட பிறந்து அண்ணனா இருப்பாரு, தம்பியா இருப்பாரு, அவர்கிட்ட சில்லறை இருக்காது, இவன் அவரை பார்த்து இவன் யாரோ சொல்லுவாங்க, நாட்டில் நடக்குதா இல்லையா? இந்த மாதிரியான பலவீனமானவர்கள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். வல் மசாக்கீன், ஏழைகள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள் என்று அந்த சுவர்க்கம் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த சூரியனுடைய வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகத்தில் தூக்கி நம்மை அல்லாஹ் எறிந்தால் நமக்கு எப்படி இருக்கும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்திலே ஒரு துவாவை ஓதுவார்கள். என்ன துவா தெரியுமா? நாமெல்லாம் என்ன செய்கிறோம்? அத்தஹியாத்து ஓதுறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், அல்லாஹு பாரிக் அலா முஹம்மதின், இதையெல்லாம் ஓதிவிட்டு கடைசியில் அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் அப்படிங்கிற துவாவை ஓதுகின்றோம். இது நாம தயாரித்த துவா, ஹதீஸ்ல வரக்கூடிய துவா அல்ல, ஆனா நல்ல அர்த்தமுள்ள துவா, அதனால நம்ம ஓதி வருகின்றோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த நேரத்தில் ஒரு துவாவை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி கபரி வ அதாபி ஜஹன்னம், கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், நரக வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருடைய வேதனையை விட்டும் நரக வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர், முன்னால் பின்னால் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்ட ஒரே மாமனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த துவாவை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அவங்க அந்த துவாவை செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம்? நானே செய்யறப்பா, நீங்க கட்டாயம் செய்யுங்க, சமுதாயத்தை பார்த்து சொல்லி காட்டுவார்கள். அப்ப அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபரி வ அதாபி ஜஹன்னம், நரக நெருப்பை விட்டோம், கபருடைய வேதனையை விட்டோம், உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், மரண நேரத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இவைகளை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வான் அஊது பிக மின் ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜால் வரக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியதாக சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலக வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை என்றால் நரக நெருப்பை நம்மால் தாங்கவே முடியாது. அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவோம். காலம் சென்ற எங்கள் முன்னோர்களையும் இறைவா எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் நரக நெருப்பை விட்டோம், கபருடைய வேதனையை விட்டோம், எல்லா வகையான குழப்பங்களை விட்டோம் எங்களை பாதுகாத்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் எங்களை நுழையச் செய்வாயாக என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.